டயட்டை பொறுத்த வரைக்கும் உணவு உணவு பட்டியலில் எதெல்லாங்க சாப்பிட்லாம்? டெய்லி ஏதாவது ஒரு வேளை நான் வெறும் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்டுக்கலாமா? வெயிட் லாஸ் ஆகுமா? காலையில் இதை நான் சாப்பிட்லாமா? நைட்டு தூங்கும்போது வெறும் ஃப்ரூட் சாலட் அந்த மாதிரி நான் சாப்பிட்லாமா? இந்த டவுட் நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நீங்கள் சாப்பிடும்பொழுது உடலில் நிறைய நன்மைகள் கிடைக்குதுங்க. அப்படி என்ன நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலில் டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும், எப்பவுமே ஹைட்ரேட்டடாக இருப்பீங்க. நீர் சத்து உடலில் குறையாது. நீர்த்துவம் குறையாமல் இருக்கும்பொழுது நமக்கு நிறைய நற்குணங்கள் நடக்குதுங்க. உடல்ல பெரும்பாலும் நோய்க்கான காரணம் இந்த ட்ரைனஸை வந்து நம்ம சரி செய்யறதுக்கு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம்னா, ஃப்ரூட்ஸ் ரொம்ப முக்கியம். காலையில வாரம் நான்கு நாளில் வந்து வெறும் ஃப்ரூட்ஸாக சாப்பிடுங்களேன், உடலுக்கு ரொம்ப நல்லது. சரிங்க, அப்படி என்னென்ன ஃப்ரூட்ஸ் டெய்லியுமே நம்ம சாப்பிடலாம்? இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய பழ வகைகள் ஜென்ரலாக சுகர் இருக்குது, பிபி இருக்குன்றவங்க டெய்லி ஏதாவது ஒன்றை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இதை தாண்டியும் சில பழங்கள் வந்து ஒரு சிலர் அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். டயட்டை பொறுத்த வரைக்கும் உணவு உணவு பட்டியலில் எதெல்லாங்க சாப்பிட்லாம்? டெய்லி ஏதாவது ஒரு வேளை நான் வெறும் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்டுக்கலாமா? வெயிட் லாஸ் ஆகுமா? காலையில் இதை நான் சாப்பிட்லாமா? நைட்டு தூங்கும்போது வெறும் ஃப்ரூட் சாலட் அந்த மாதிரி நான் சாப்பிட்லாமா? இந்த டவுட் நிறைய இருக்குங்க. ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலுக்கு ரொம்ப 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 ஹெல்த்திங்க. எப்பவுமே நம்ம வந்து இட்லி தோசை சாப்பிட்றோம், இல்லை கார்போஹைட்ரேட்ஸ் நிறைந்த உணவுகள் சாப்பிட்றோம்னா அதுக்கு மாற்றா ஒரு நாளைக்கு ஒரு வேளை நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நீங்கள் சாப்பிடும்பொழுது உடலில் நிறைய நன்மைகள் கிடைக்குதுங்க. அப்படி என்ன நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலில் டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும், எப்பவுமே ஹைட்ரேட்டடாக இருப்பீங்க. நீர் சத்து உடலில் குறையாது. நீர்த்துவம் குறையாமல் இருக்கும்பொழுது நமக்கு நிறைய நற்குணங்கள் நடக்குதுங்க. உடலில் பெரும்பாலும் நோய்க்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரைனஸ். ட்ரைனஸோடு சேர்த்து உடலுக்கு தேவையான பேசிக்கான போஷாக்குகள் இல்லைன்னா நமக்கு உடலில் ஒரு ட்ரைனஸ் ஏற்படுது. சரி, இந்த ட்ரைனஸை வந்து நம்ம சரி செய்யறதுக்கு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலான்னா, ஃப்ரூட்ஸ் ரொம்ப முக்கியம். காலையில் வாரம் நான்கு நாளில் வந்து வெறும் ஃப்ரூட்ஸாக சாப்பிடுங்களேன், உடலுக்கு ரொம்ப நல்லது. சரிங்க, அப்படி என்னென்ன ஃப்ரூட்ஸ் டெய்லியுமே நம்ம சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும். நம்ம ரெகுலராக எடுத்துக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் என்னென்னன்றதை பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது உடலுக்கு ரொம்ப சக்தி தரக்கூடியதுங்க. சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, இதனுடைய தோல் பகுதி கூட நமக்கு சுகரை குறைக்குது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை குறைக்குதுன்னா மாதுளை. மாதுளை, நாட்டு மாதுளை பார்த்தீங்கன்னா நல்ல துவர்ப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த நாட்டு மாதுளை தினம்தோறும் எல்லாருமே பயன்படுத்தலாம். இதனுடைய தோலை எப்படிங்க பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாதுளை சாப்பிட்டுட்டு அந்த தோலை எடுத்து எடுத்து வெயிலில் உலர்த்திக்கோங்க. உலர்த்தினது பிறகு இந்த தோலை கஷாயமாக குடிக்கலாம். எப்படின்னா, தோல் ஒரு அரை மாதுளையோட தோல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மூன்று கிளாஸ் தண்ணீரில் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சின்ன துண்டு ஒரு கருப்பட்டி போட்டு கஷாயமாக குடிக்கும் பொழுது கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், ஸோ யூட்ரஸில் வந்து ஹெவி மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் இருக்குது, ஓவரிஸில் வந்து நமக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரலாம். அவ்வளவு சத்துக்கள் இதில் இருக்குது. முக்கியமாக இதய நோய்களை தடுக்கக்கூடியதுங்க. ஸோ இதில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட் பாலிஃபினால்ஸ்லாம் இருக்கிறதுனால இதய தசைகளுக்கு ஹார்ட் பீட் இந்த ரிதம் நார்மலாக இருக்கிறதுக்கு மாதுளை ரொம்ப முக்கியம். அடுத்து முக்கியமான இன்னும் ஒரு பழம், அதாவது சர்க்கரை நோய்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. பிளட் சுகர் லெவலை நல்லா குறைக்கிறதுக்கு, ஹெச்பிஏஒன்சியை குறைக்கிறதுக்கு பப்பாளி ரொம்ப சிறந்தது. இப்போ பப்பாளி நீங்கள் எடுக்கும்போது நல்ல ஃபைபர் கண்டென்ட், கட் ஹெல்த்துக்கு நல்லது, கான்ஸ்டிபேஷன் இருந்தாலும் இது தீர்க்கக்கூடியது. அடுத்ததாக நீங்கள் பயன்படுத்தக்கூடியது கொய்யா. ஸோ கொய்யா பழம் அப்படின்னு சொல்லும்போது நல்ல இனிப்பானது, குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவீங்க. இந்த நாட்டு கொய்யா உங்களுக்கு கிடைச்சா ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. உடல் நலனுக்கு அவ்வளவு நல்லதுங்க இந்த கொய்யா. அடுத்ததாக நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடியது டெய்லி எல்லாருமே சாப்பிடலாம். இது நீங்கள் ஊறுகாயாக போட்டுலாம் சாப்பிட வேண்டாம். இந்த நெல்லிக்காயை அப்படியே கடிச்சு சாப்பிட்லாம், ஜூஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைங்க நெல்லிக்காய் சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் கோல்டு வர மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கன்னா வேக வைத்து சாப்பிட்டுக்கோங்க, அவ்வளவு நல்லது. ஆவியில் வேக வைக்கணும். நீங்கள் இட்லி வேக வைக்கிறீங்கன்னா அது கூடயே ஒரு ரெண்டு ரெண்டு நெல்லிக்காய் வச்சுருங்க. அது வெந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு நாலஞ்சு பீசஸ் இதோடு சேர்த்து சாப்பிட்ருங்களேன், அவ்வளவு நல்லதுங்க. ஸோ நெல்லிக்காய் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக தினம்தோறும் இதை சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரஞ்சு, நல்ல ஒரு ஒரு ஆரஞ்சு முழுவதுமாக சாப்பிடலாம். விட்டமின் சி நிறைஞ்சிருக்கிறது, ஃபைபர் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஆரஞ்சு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நிறைய பேருக்கு இந்த வாமிட்டிங் சென்சேஷன், பித்தம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா, அதை சரி செய்யறதுக்கு இந்த ஆரஞ்சு பயன்படுது. ஸோ டெய்லியுமே ஒரு முழு ஆரஞ்சு நம்ம பயன்படுத்தலாம். அதில் இந்த வாழை, இந்த வாழை பெரும்பாலான நபர்களுக்கு பிடித்த ஒரு கனி, ஈஸியாக கிடைக்கக்கூடியது. ஸோ வாழைப்பழம் சர்க்கரை நோயாளிகள் கொஞ்சம் கவனமாக சாப்பிட்டுக்கணும். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வாழை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கற்பூர வாழையோ இல்லை ஏலக்கி வாழையோ அதை நீங்கள் பயன்படுத்தலாமே தவிர டெய்லி ரெகுலராக நீங்கள் வந்து செவ்வாழை பயன்படுத்துறது, நேந்திரம் வாழை, இதை வந்து நீங்கள் சர்க்கரை நோயாளிகள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வாழை அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பழம். இதில் முக்கியமாக சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வாழையை தவிர்த்துக்கலாம். மற்றவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. அதுவும் நோய் வந்து இளைத்த உடல் இருக்குது பார்த்தீங்களா, அவர்களுக்கு பேயன் வாழை ரொம்ப சிறந்தது. குழந்தைகளுக்கு ஏலக்காய் கொடுக்கலாம், நேந்திரம் கொடுக்கலாம். நேந்திரம் வாழையோட பவுடர் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தாலும் நல்லா ஹெல்த்தியாக மசில்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நேந்திரம் வாழை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ வாழை வகைகள் அப்படின்னு சொல்லும்போதே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சிறந்தது இல்லையா, அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக இது நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க, சீத்தாப்பழம். இந்த சீத்தாப்பழம் அப்படின்னு சொல்லும்போது rich omega three fatty acids இருக்குது, ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, ஈஸியாக உங்களுக்கு டைஜஷன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ சீத்தாப்பழம் தவறாமல் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, சீசன் டைமில் கிடைக்கும் இல்லையா.
அந்த டைமில் இந்த மாதிரி பழ வகைகளை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போது இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய பழ வகைகள் ஜென்ரலாக சுகர் இருக்குது, பிபி இருக்குன்றவங்க டெய்லி ஏதாவது ஒன்றை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இதை தாண்டியும் சில பழங்கள் வந்து ஒரு சிலர் அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ சுகர் இருக்குன்னா எப்படி நம்ம வாழை சொன்னோமோ, நீங்கள் வந்து மாம்பழம், சப்போட்டா இந்த மாதிரி இனிப்பான பழங்களை அவாய்ட் பண்ணணும். இதை தாண்டி இன்னும் ஜென்ரலாக ஹெல்த்தியாக நான் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேரிக்காய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அத்திப்பழம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸ்கின் ரிலேட்டடாக ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு ஆரஞ்சு மற்றும் கருப்பு திராட்சை இதை நீங்கள் சாறாக எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏற்ற பழ வகைகள் என்னவோ அதை நீங்களும் எடுத்துக்கலாம். ஸோ ஜென்ரலாக இப்போ நான் சொல்லக்கூடிய பழ வகைகள் தினந்தோறும் சாப்பிடும்பொழுதும் உடலுக்கும் இது ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்குது எந்த ஃப்ரூட்ஸ் நான் சாப்பிட்றதுன்ட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.